ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் ஓவலேஷன் அப்புறம் எந்த மாதிரி இருக்கணும், எந்த மாதிரியான வேலைகள் பார்க்கணும், எந்த மாதிரி உணவுகள் சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, ட்ராவல் பண்ணலாமா, தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கலாமா, துணி துவைக்கலாமா அப்படின்ற டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா உங்களுக்கு ஓவலேஷன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒன் ஆர் டூ டேஸ்லேயே கரு தங்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுவும் ப்ரெக்னென்சி தானே. ஆனால் சில பேர் எப்படி நினைக்கிறாங்கன்னா, பீரியட்ஸ் மிஸ் ஆகி ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் வந்து அப் வரும், அப்போ தான் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், நம்ம பேபி நம்ம கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க, ஓவலேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்டர்கோர்ஸில் இருக்கீங்க அப்படின்னாலே இந்த இன்டர்கோர்ஸை கண்டினியூ பண்ணி இந்த ட்ராவலை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஓவலேஷன் ஆனால் த்ரீ டு ஃபோர் டேஸ் தான் இந்த ஓவலேஷன் நடக்கும். அப்போது ஸ்பெர்மும் எக்கும் மீட் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஓவலேஷன் ஆன ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் இன்டர்கோர்ஸை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா டாக்டரோட அட்வைஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கக்கூடாது. ஏன்னா இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா கருவை பாதிச்சு அது அபார்ஷன் ஆகக்கூட சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இன்டர்கோர்ஸை அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு, தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கலாமா? தலைக்கு வந்து எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. ஆனால் தலைக்கு குளிக்கணும். ஏன்னா சில பேர் வந்து தலைக்கு குளித்தா பீரியட்ஸ் ஆயிடுவோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மித்து தான். தலைக்கு நீங்கள் குளிக்கிறது மூலமாக உங்கள் ஹீட் வந்து குறைஞ்சி உங்களுக்கு நல்லா மெயின்டைன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நீங்கள் தலைக்கு குளிக்காமல் இருந்தீங்கன்னா ஹீட் வந்து நல்லா ப்ரொடியூஸ் ஆகி அது வந்து பீரியட்ஸ் வந்து இன்டியூஸ் பண்ணும். ஸோ நீங்கள் வீக்லி த்ரீ டேஸ் ஆகுது, weekly three days or two days வந்து நீங்கள் தலைக்கு குளித்தாலே போதும். ஆனால் ஆயில் மட்டும் வச்சு குளிக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு, துணி துவைக்கலாமா? கண்டிப்பாக வாஷிங் மிஷின்னா துவைக்கலாம். அந்த கையில் துவைக்கிறது, நின்றுட்டு துவைக்கிறது, அப்புறம் உட்காந்து துவைக்கிறது, அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கும். இதில் வந்து வீட்டை அலசுறது, இந்த வீடு துடைக்கிறது, இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கஷ்டமாக இருக்க வேலையெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கே தெரியும்ல எது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்படி மாதிரியான வேலைகள்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். மற்றபடி இந்த கூட்டுற வேலை, சமைக்கிற வேலை, அப்படி ஈஸியாக இருக்குங்களா அந்த மாதிரியான வேலையெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சிக்கன் சாப்பிட்லாமா, மீன் சாப்பிட்லாமா, இது சாப்பிட்றனால எனக்கு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறனால பீரியட்ஸ் வந்துடுமோ அப்படின்னு சொல்லி டவுட் இருக்கும் நிறைய பேருக்கு. ஆனால் கண்டிப்பாக அப்படி கிடையாது. வீக்லி ஒன்ஸ் வந்து சிக்கன் மீன் சாப்பிட்லாம். நீங்கள் ரொம்ப எடுத்துக்கிட்டால் தான் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும் நிறையவே, அதனால் எடுத்துக்கூடாது. வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே அளவு தான், ரொம்ப எடுத்துக்கிட்டால் எதுவுமே ஆபத்து தான். நீங்கள் நல்லா வீக்லி ஒன்ஸ் எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கனாலே அதுவே சரியாக போயிடும். அண்ட் மீன் எடுத்துக்கலாம். நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்கன்னா ஆற்றுல கிடைக்கும் அந்த மீன்கள்லாம் ரொம்பவே நல்லது. அதில் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கடலில் கிடைக்கிற மீனை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகே, என்ன பழம் சாப்பிட்லாம் அப்படின்னா ஆப்பிள் சாப்பிட்லாம், ஆரஞ்சு சாப்பிட்லாம், மாதுளம்பழம் சாப்பிட்லாம். ஆனால் அது வந்து ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கணும். இதுவே நீங்கள் ஜூஸாக குடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்ணுவீங்க, அதில் பாலை ஊற்றுவீங்க, சர்க்கரையை போடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்காது. பழத்தில் கிடைக்கிற ஃபுல் நியூட்ரியன்ஸு உங்களுக்கு அந்த ஜூஸில் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிட்டால் ரொம்பவே ஹெல்த்தி.
அப்புறம் என்னென்னா, என்ன பழம் சாப்பிடக்கூடாது அது உங்களுக்கே தெரியும். ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. முக்கியமாக பப்பாயா சாப்பிடக்கூடாது, அப்புறம் அன்னாச்சி பழம் சாப்பிடக்கூடாது, பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. பப்பாயா ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு டவுட்டு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பப்பாயா ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, பப்பாளி காய் இருக்கும் பார்த்திங்களா, அந்த அரவேக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தான் லேட்டக்ஸுன்ற ஒரு மில்க் சப்ஸ்டன்ஸ் இருக்காமா. அதுதான் அபார்ஷன் ஆக சான்சஸ் இருக்காம். ஆனால் நல்லா பழுத்த பப்பாளியை வந்து சாப்பிட்லாம், அது வந்து ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. ஸோ அரைவேக்காடாக இருக்கிறத சாப்பிடாம நல்லா பழுத்த பப்பாளி சாப்பிட்லாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முக்கியமாக கிவி பழம் எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே ஹெல்த்தி. அண்ட் வெஜிடபிள்ஸ், எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்துக்கலாம். முக்கியமாக கீரை வகைகள் நிறையா எடுத்துக்கோங்க. டெய்லியுமே கீரை வச்சு சாப்பிடுங்க. அதுலேயும் முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் போட்டு ஆனியன் போட்டு செஞ்சாலே அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ கீரை டெய்லி எடுத்துக்கிட்டாலே ரொம்ப நல்லது. யூஸ்வலாக எல்லாருக்குமே காஃபி டீ ரொம்ப பிடிக்கும். அதை வேணாம்லாம் சொல்ல மாட்டீங்க. டெய்லி நாலஞ்சு டைம் குடிக்க ஆள்லாம் இருக்கீங்க. அதை வந்து இப்போ ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அவாய்ட் பண்ணணும். இப்போ உங்களால் குடிக்காமல் இருக்கோம்ல அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி ஒன்றுக்கு மேலே போச்சுன்னா இது வந்து ஹார்மோனை வந்து இம்பேலன்ஸ் பண்ணும். ஸோ நம்ம ப்ரெக்னென்சிக்கு வந்து அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த டீ காஃபியை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பார்த்த எல்லாருக்குமே பெரிய பெரிய thanks and நன்றி.